வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் போதனைகள். நல்ல மனமே சிறந்த வழிகாட்டி. மகத்தான வெற்றி என்பது இந்த உலகத்தை வெற்றி கொள்வதைக் காட்டிலும் உன் மனதை வெற்றி கொள்வதே மகத்தான வெற்றி. உன்னை நீ அறிந்து கொண்டால் அனைவரையும் தெரிந்து கொள்வாய். சிறந்த ஆயுதம் மௌனம். சிலரைக் கொல்லும், பலவற்றை வெல்லும். ஆயிரம் போர்களில் வெல்வதைவிட உன்னை வெல்வது மேலானது. அப்போது வெற்றி உங்களுடையது. அதை உங்களிடமிருந்து பறிக்க முடியாது. மற்றவர்களுக்கு நீங்களே வலிய செய்யும் மூன்று விடயங்களுக்கு மதிப்பு இருக்காது. அறிவுரை, உதவி, அன்பு. கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளைத் திருத்திக் கொள்ள வாழ்க்கை அனுமதிக்காது. ஆனால் அது ஒவ்வொரு நாளும் நமது கடந்த காலத்தை விட சிறப்பாக வாழ அனுமதிக்கிறது. இருப்பதை நேசிக்க மறுப்பவர்களிடம் இன்பங்கள் வந்து சேர்வதில்லை. ஆயிரம் தானம் தர்மங்களைக் காட்டிலும் உத்தமமானது மனசாட்சி உள்ள மனிதனாய் வாழ்வது. மனிதனுக்கு உடம்பில் நல்ல இரத்தம் இருக்கும் வரை அது உன்னை ஆட்டம் போடச் சொல்லும். அநீதிகளைச் செய்யச் சொல்லும். தர்மத்தை மீறி தகாத செயலைச் செய்யச் சொல்லும். கொஞ்சம் இரத்தம் சுண்டினால்தான் தெரியும் உன்னை ஆதரிப்பவர்கள் யார், ஒதுக்கி வைப்பவர்கள் யார் என்று.